நற்பவி நற்பவி நற்பவி. நான் உங்கள் my super tips. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று இந்த முறை கேட்க மாட்டேன். ஏனென்றால் 9 வயது சிறுமிக்கு நடந்த கொடுமை எல்லோரும் அறிந்து இருப்பீர்கள். இந்த கொடுமைக்கு ஒவ்வொருவரும் என்ன முடிவு எடுக்கப் போறீர்கள்? இனியும் எந்த குழந்தைகளுக்கும் இப்படி ஒரு கொடுமை வரக்கூடாது. நீங்கள் என்ன மதமாக இருந்தாலும் சுவாமி அறையில் இந்த குழந்தைக்காக மன்றாடவும். இப்படி எத்தனையோ நடக்குது. ஆனால் இதுதான் கடைசியாக இருக்க வேணும். அதற்கு மதம் ஜாதி ஒன்றும் பார்க்காமல் இனியாவது ஒற்றுமையாக இருக்க யோசியுங்கள். நான் இந்த ஞாயிறு இந்த செய்தியை ஜெய் பிருத்திரங்கா குருஜி சொல்லி டிவியில் பார்த்தேன்.
இப்ப பாருங்க, ஒரு பாண்டிச்சேரியில ஒரு குழந்தை, 9 வயது குழந்தை, 6 மிருகங்கள் சேர்ந்து கற்பழித்தாங்கன்னு சொல்லும்போது நெஞ்சமெல்லாம் பதக்கு. அப்படி அந்த செய்தியே பார்க்க தோணலை. நேற்று தான் கேள்விப்பட்டேன், அப்படியே டிவி ஆஃப் பண்ணிடுச்சு. எப்படி பார்க்க முடியும்? அந்த தாய் தந்தைகள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அந்த குழந்தை என்ன கஷ்டப்பட்டிருக்கும். அப்படி எல்லா பிள்ளைகளுக்கும் ஜெய் பிரத்திங்கிறே ஜெய் ஜெய் பிரத்திங்கிறே என்ற மந்திரத்தை சொல்லிக் கொடுங்கள். எந்த நேரத்தில் என்ன செய்யணும் என்பதை அந்த குழந்தைக்கு அந்த தாய் வந்து, நீங்கள் தாயை இருப்பீங்க, ஆனா அந்த நேரத்துல நீங்க எங்கேயோ இருப்பீங்க, ஆனா இந்த தாய் அந்த நேரத்துல வந்து அரவணைப்பாள், காப்பாற்றுவாள். தயவு செய்து பிள்ளைகளுக்கு ஜெய் பிரத்திங்கிறே ஜெய் ஜெய் பிரத்திங்கிறே என்ற மந்திரத்தை சொல்லிக் கொடுங்கள். முக்கியமாக பெண் பிள்ளைகளை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். தெருவில் விளையாடும் போதும் தூக்கிட்டு போயிடுறாங்க, வெளியில பள்ளிக்கு போகும்போதும் பிரச்சனை இருக்கு. அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. 9 வயது குழந்தைக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? அப்ப இதையெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தாய் கோர ரூபத்துல வந்து ருத்ர தாண்டவம் ஆடினால்தான் இதெல்லாம் சரியா இருக்கும். எப்படி கோர ரூபம் கொண்டவள் நீ, கோரும் வரம் தருபவள் நீ.
சரியாக கஷ்டப்பட்டேன், கலங்கினேன். ஒரு கண் நித்திரை எனக்கு இல்லை. இப்படி எத்தனை தாய்மார்கள் நித்திரை கொள்ளாமல் கதறுவார்கள், அழுகுவார்கள், கண்ணீர் விடுவார்கள். நான் மகளிர் தினத்துக்கு இதை வெளிப்படையாக கூறாமல் ஒரு வீடியோ போட்ட நான். அதை யார் யார் பார்த்தீர்களோ தெரியாது. ஆனால் எனக்கு அந்தன்று இந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்குன்றது சத்தியமா தெரியாது. எனக்கு கடவுள் அந்த அருளால் தெரிஞ்சுதான் அந்த வீடியோவை செய்திருக்கிறேன் போல. என்ன செய்வது, எங்களால் இதை மட்டும்தான் செய்ய முடியும். எவ்வளவோ படத்தில் நாடகத்தில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இதுகளை காட்டுகிறார்கள். ஆனால் எல்லோரும் ஆவென்று பார்த்துவிட்டு போறார்கள். திருந்துவதாகவே இல்லை.
ஆனால் இந்த பிள்ளைக்கு நடந்து இருக்கும் கொடுமையோடு சிவனின் நெற்றிக்கண் திறந்து விடும். அப்படி ஒவ்வொருவனும் கண்ணும் திறக்க போகிறது. கட்டாயம் காவல் அதிகாரிகள், டாக்டர் மார், முதலமைச்சர்கள் நல்ல முடிவு எடுக்கவும். ஒவ்வொரு தாய்மாரும் கதறி உங்களை கும்பிட்டு கடவுளாக கேட்கிறோம். தயவு செய்து நீங்கள் போர்த்திருக்கும் ஆடைக்கு மதிப்பு கொடுங்கள். என்ன உலகம்! ஒரு குழந்தைகளை எப்படி பாடசாலைக்கு விடுவது? அதுகள் எப்படி படிப்பது? எப்படி வாழ்வது? இப்படியான ஒரு சிலரா நேர்மையாக வேலையை செய்யும் ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் எவ்வளவு கெட்ட பெயர். ஒரு போலீசிடம் வந்து கதைக்க பயப்படுவார்கள், டாக்டர்மார்களிடம் போக பயப்பட வேண்டியுள்ளது, பாடசாலை செல்ல ஆசிரியர்மாருக்கு பயப்பட வேண்டியுள்ளது. எல்லாத்தையும் விட இப்ப புதுசா வந்து தொடங்கி உள்ளது பாடசாலையில் தாய் தகப்பனுக்கு தெரியாமல் அப்பாவி பிள்ளைகளை விரட்டி கொடுமை செய்வது. இது என்ன பழக்க வழக்கம்? மன உளைச்சல்களுக்கு தள்ளிவிட்டு அவர்களை பாடசாலையை கூட போக விடாமல் தடுத்து வைப்பது. இப்படி போனால் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வது? சின்ன குழந்தைகள் எப்படி தவிச்சு போவார்கள்? இந்த குழந்தையின் கொடுமைக்கு நீங்கள் எடுக்கும் முடிவு ஊருக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே ஒரு பாடமாக இருக்க வேணும். தயவு செய்து டாக்டர் மார், ஆசிரியர் மார், பெற்றோர்கள், மாணவர்கள், போலீஸ் அதிகாரிகள் போராடுங்கோ. இவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டாம். தயவு செய்து இரண்டு கண்ணையும் தோண்டி கம்பத்தில் கட்டி விடவும். பறவைகள் மிருகங்களுக்காவது இரையாகட்டும். இந்த பிள்ளையை யாரும் இனி செய்யக்கூடாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைகளை பெற்று வளர்த்து வர எவ்வளவு ஒரு தாயும் தகப்பனும் கஷ்டப்பட வேணும். இந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? அந்த தாய் தகப்பனுக்கு இனி உங்களால் குழந்தையை திருப்பி கொடுக்க முடியுமா? ஆனால் அந்த தாய் தகப்பன் கொஞ்சமாவது திருப்தி அடைய வேணுமென்றால் இதற்கு நீங்கள் உலகமே வியக்கிற அளவு நல்ல முடிவு எடுக்கவும் கட்டாயம் எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். சிவன் ராத்திரியோடு ஒரு பெரும் கொடுமை நடந்திருக்கு. சும்மா இல்ல, எல்லா தெய்வமும் உறங்கிட்டார்கள். பிள்ளையான முடிவெடுத்தால் நீங்கள் தான் வெட்கப்பட வேணும், வேதனைப்பட வேணும். உங்களால் இயலாவிட்டால் ஒவ்வொரு ஆக்களும் வேலையை விட்டு விலத்துங்கள். இது எத்தனையோ நல்ல உளமாக இருக்கும். ஆண்களுக்கு வெட்கம், பெண்களுக்கும் தான் சொல்லுறேன். நீங்கள் டாக்டரா, போலீஸா, முதலமைச்சரா? நேர்மையாக முடிவெடுங்கள். ஒவ்வொரு குழந்தைகளையும் தன் குழந்தைகளாக பார்க்கிற அளவில் சமுதாயம் வளர வேணும். இனி வார அந்ததிக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீர்கள்? குழந்தைகளை பெறவே பயப்படுற அளவில் மன உளைச்சலுக்கு தள்ளி விடுகிறீர்கள். தயவு செய்து நல்ல முடிவெடுங்கள்.
இதால் பாதிக்கப்பட்ட பெற்றோருக்கு நான் சொல்லுகிறது, உங்கள் குழந்தைக்காக சாமி கும்பிட்டனா கும்பிட்டுத்தான் இந்த வீடியோவை போடுகிறேன். கவலைப்படாதீர்கள். அப்படி சொல்ல முடியாது, ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் பிள்ளை அம்மனாக இருந்து உங்கள் ஊருக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே ஒரு பாடம் அம்மாக இருக்க போறா. இது என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயர் வாக்கு. கவலைப்படாதீர்கள். எத்தனையோ குழந்தைகள் வீரமாக உங்கள் பிள்ளைகளா வாழப் போறார்கள். நான் ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதி கொண்டு அம்மன் பாட்டு போட வந்த பாடல். இதை அடிக்கடி இனி வார காலத்தில் கேளுங்கள். கொஞ்சம் தைரியமாக இருப்பீர்கள். கட்டாயம் அந்த கண்ணீருக்கு பதில் கிடைக்கும்.